ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சாரி ஜுவல்லரி காம்போ பார்க்க போகிறோங்க. தீபாவளி காம்போ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டே வரோம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால சாரியும் ஜுவல்லரியுமே காம்போ நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டிகை, டாலர் செயின், கம்மல், மோதிரம், வளையல் எல்லாமே செட்டாக வந்துடும். ப்ளஸ் சாரியோட எடுக்கும்போது ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வரும் and free shipping all over India. நீங்கள் எங்கேருந்து வேணாலுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ that இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. ஸோ இந்த மாதிரி ஒரு சாரி தான் கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து எல்லோ கலர் காம்பினேஷன், இந்த மாதிரி ரெட் கலர் பார்டரோடு வரக்கூடிய இந்த சாரி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுத்துடலாம். ஸோ போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே டிஸ்பேச் பண்ணியாச்சு. கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களா கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த சாரி வந்து சேல்ஸ்க்குமே இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து போன வீடியோக்கான வின்னர் நேமே அனௌன்ஸ் பண்ணிடலாம். வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா விஜி விஜி_TN2SI அப்படின்றவங்க தான் இந்த வீடியோக்கான வின்னர். அவங்களோட கமெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, "Madam, like number 32 and your collection very nice, saree very nice and சாரிக்கு மேட்சாக ஜுவல்லரி போடுங்க" அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் நம்ம ரேண்டமாக தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அவங்க சொன்ன மாதிரியே நம்ம இப்போ காம்போ தான் போட்டுருக்கோம். லைக் பண்ண, கமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு அண்ட் நீங்கள் உங்களோட ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வித்தின் வீக்குள்ளார உங்க கிஃப்ட் வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ட்ரேப் பண்ணியிருக்கேன் இந்த சாரீ தான். கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்க போகிறோம். சாரியோட பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் தான் வரும். பட் டிஃப்ரெண்ட் அண்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க்குமே உங்களுக்கு பிளவுஸில் வரும். அண்ட் சாரியோட பல்லு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க்கோட வித் டசல் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன்ஸ் அண்ட் ட்ரேப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ஃப்ளீட் எடுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். And very low budget sarees collections. இந்த தீபாவளிக்கு இந்த சாரீ, ஜுவல்லரி எல்லா காம்போவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So with free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நீங்கள் வந்து பார்த்தாச்சு. ஜுவல்லரி என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜுவல்லரியில் உங்களுக்கு அந்த செட் பாக்ஸ், ஜுவல்லரி பாக்ஸோட வரப்போகுது. ஸோ அதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் வரப்போகுது நான் சொல்லிடுறேன். சாரி அண்ட் ப்ளஸ் உங்களுக்கு ஜுவல்லரி ப்ளஸ் ஜுவல்லரி பாக்ஸ் எல்லாமே சேர்ந்து வந்துடும் with free shipping all over India. Saree கூட உங்களுக்கு இந்த செட் ஆஃப் ஜுவல்லரி பாக்ஸ் அப்படியே வந்து உங்களுக்கு வந்துடும் காம்போவா. ஸோ இதில் என்னெல்லாம் ஜுவல்லரி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அட்டிகை வரும், ஐம்பொன்னில் அட்டிகை வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு க்யூட் கம்மல் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேங்கிள்ஸுமே வரும். பேங்கிள்ஸ் வந்து சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிடுங்க. அண்ட் இது கூட உங்களுக்கு ரிங்குமே வரும். கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் கேட்டு வாங்கிக்கலாம். மல்டி வேணாலும் ரெட் அண்ட் ஒயிட் வேணாலும். அண்ட் இது கூட ஒரு 30 இன்ச்சஸில் கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயினுமே வரும். ஸோ இது கூட உங்களுக்கு கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் 32 இன்ச்சஸில் வருங்க. ஸோ இந்த ஜுவல்லரி ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த ஜுவல்லரி பாக்ஸோட ஃபுல் செட் அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். ஸோ ஜுவல்லரி ப்ளஸ் சாரீ நம்ம பார்க்கலாம். ஜுவல்லரி எல்லாமே உங்களுக்கு செட் இப்படி தான் வரும். அட்டிகை, டாலர் செயின், கம்மல், மோதிரம் இது எல்லாமே செட்டாக வந்துடும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சாரீ என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு நான் ஷோ பண்ணிடுறேன். இதே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் வரும். சாரியோட பேட்டர்ன் நீங்கள் பார்க்கலாம். சாரியோட பார்டர் அண்ட் சாரியில் இந்த மாதிரி கட்டம் டிசைன்ஸ் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் சாரியோட ஒர்க்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுலேயுமே வந்து சேம் பேட்டர்ன்ஸ் ஒர்க்ஸ் வரும். அண்ட் இந்த கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு கான்ட்ராஸ்டான பல்லு ப்ளஸ் கான்ட்ராஸ்டான பிளவுஸ், which mean blouse வந்து உங்களுக்கு இந்த கலர்லேயே வந்துடும். அதே மாதிரி சாரியோட பல்லு இந்த கலரில் வரும், வித் டசல்ஸ் ஒர்க்ஸோட வரும். அண்ட் சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லு வந்து உங்களுக்கு சேம் கலர் காம்பினேஷன்ஸில் வந்துடும். அண்ட் சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் வந்துடும். ஸோ இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ஜுவல்லரி பாக்ஸோட உங்களுக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சூப்பரான green colour combination, green with pink colour combination. இது வந்து பிங்க்ல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வரும் அண்ட் பிங்க்ல வந்து பல்லு வரும். அண்ட் பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ் வரும் வித் காப்பர் ஜரி ஒர்க். சூப்பரான ஒரு சாரி. இந்த சாரி கூடயும் உங்களுக்கு ஜுவல்லரி வரும். ஸோ இந்த சாரி கூட நீங்கள் இந்த ஜுவல்லரி வந்து எடுத்துக்கலாம் கம்பைண்டா with free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சூப்பரான கலர், குங்கும கலர் கூட பாத்தீங்கன்னா கோல்டன் கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். இதுல வந்து குங்கும கலர் பிளஸ் வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் காம்பினேஷன்ஸ்ல வருதுங்க. சேம் லைக் உங்களுக்கு காப்பர் ஜரி அண்ட் வந்து சேம் வந்து உங்களுக்கு பல்லு இந்த கலர், சேம் இந்த காம்பினேஷன்ஸ்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஜுவல்லரியோட வந்துடும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Free shipping all over India.
வந்து சூப்பரான pink with green colour combinations, like parrot கிரீன்ல உங்களுக்கு பல்லு அண்ட் அதே காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு பிளவுஸ்மே வரும். அண்ட் சாரி ஃபுல்லாக சூப்பரான பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே உங்களுக்கு வந்து ஜுவல்லரியுமே வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ ஜுவல்லரி கூட நான் பிகினிங்லேயே காமிச்சிட்டேன். உங்களுக்கு அடிக டாலர் செயின், கம்மல், மோதிரம், வளையல் எல்லாமே செட்டாக வந்துடும். ஸோ எதுவுமே போய் செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ண தேவையில்ல. சாரி ஜுவல்லரி ரெண்டுமே பர்ச்சேஸ் பண்ணி சூப்பராக வேர் பண்ணி யூனிக்காக நம்ம ஷோ பண்ணலாம். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்த கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வேற லெவல் அல்டிமேட் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு பீச் கலர். அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு pasta green colour and border பார்த்தீங்கன்னா வேற லெவல் வயலட் கலர் காம்பினேஷன்ல காப்பர் ஜரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கூட நீங்க வந்து ஜுவல்லோட சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு வரும். அண்ட் சாரியோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா mild colour, like dark combinations இல்லாம மைல்டு கலர்ல வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான பாஸ்தா கிரீன் அண்ட் உங்களுக்கு பீச் கலர் காம்பினேஷன்ஸ்ல பியூட்டிஃபுல்லா வருது. வித் ஜுவல்லரியோட நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம் வித் ஜுவல்லரியோட. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ஜுவல்லரியோட. ஸோ ப்ரிட்டி கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வேர் பண்ணா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லைட் கலருக்கு டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் வர மாதிரி, லைக் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல பல்லு அண்ட் ஆரஞ்சு கலர்ல பிளவுஸ் வர மாதிரி அண்ட் சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர்ல உங்களுக்கு சாரீங்க. அதுவும் டியால் ஷேட்ல வருது வித் காப்பர் ஜரி ஒர்க்ஸோட வித் கட்டம் டிசைன்ஸோட ரொம்ப அழகா இருக்கு. சாரியில எதுலையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவங்கள் எதுவுமே கிடையாது. உருவம் இருந்தா நான் கண்டிப்பா மென்ஷன் பண்றேன். எந்த சாரியிலுமே உங்களுக்கு உருவம் வராத மாதிரி தான் நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். உருவம் வந்ததுன்னா நான் மென்ஷன் பண்றேன். இதுலேயே உருவம் பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்கேன் வித் ஜுவல்லரி பாக்ஸோட. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் ஜுவல்லரி பாக்ஸ் கொடுக்கறதோட மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஜுவல்லரி பாக்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஸோ that நான் அதை செப்பரேட்டாக கொடுக்க முடியாது. நீங்கள் ஜுவல்லாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஜுவல் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துடலாங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான green colour, like Rama green colour. அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ என்னதான் நம்ம டார்க் லைட்னு வேர் பண்ணாலும் அந்த லைட் லைட்டோட காம்பினேஷன்ஸ் எப்பவுமே வேற லெவல்ல இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்கேன். லைக் உங்களுக்கு இதுல வந்து பிங்க் கலர் மாதிரி லைக் ஒரு மாதிரி பீட்ரூட் கலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர்ல சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ்மே உங்களுக்கு வந்துடும். அண்ட் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கலர்ல இருக்கும். ஸோ இதுவுமே நீங்க சாரி வித் ஜுவல்லரியோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அப்படியே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் சாரிக்கு நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டு வாங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.